விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணாமலையை எப்பெல்லாம் நம்ம விமர்சிச்சு வீடியோ போடுறோமோ அப்பெல்லாம் ஒரு கும்பல் வந்து கீழே வந்து கதறிக்கிட்டு இருக்கும். அண்ணாமலை எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் ஐபிஎஸ் படிச்சவர், இந்த தேசத்திற்காக ஐபிஎஸ் பதவியை தூக்கி போட்டுட்டு வந்துட்டாரு, அவர் எவ்வளவு பெரிய பக்காவான பொலிட்டிஷியன் தெரியுமா, எவ்வளவு புள்ளி விவரங்களோட சொல்லுவாரு தெரியுமா, அவரை போய் விமர்சிக்கிறியே, அவரை போய் ஆடுன்னு சொல்றியே, அவரை போய் தற்குறின்னு சொல்றியே அப்படின்னு நிறைய பேர் வந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன், அண்ணாமலை அவர்களை பொய் பேச வேணாம்னு சொல்லுங்க. அதை ஒண்ணு மட்டும் அவர்கிட்ட சொல்லுங்க, பொய் பேசாதீங்க அண்ணாமலை அப்படின்னு நீங்க மட்டும் அவர்கிட்ட போய் சொல்லிட்டீங்கன்னா அவரை பத்தி பேசுறதே நான் விட்டுறேன்றேன். அவர் பொய் பேசுறதால மக்கள் மத்தியில அவதூறு பரப்புறதால தானே அவரை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இல்லைன்னா நாமே அவரை பத்தி பேசிட்டு இருக்க போறோம். இவர் பண்ற ஒவ்வொரு செயல்களும் அப்பட்டமான தெருக்கூத்து நாடகத்தை விட மோசமா போயிட்டு இருக்குது. இவர் பண்ற அரசியல் அவ்வளவு கீழ்த்தரமா போயிடுச்சு. இது வரைக்கும் பிஜேபி தலைவர்கள் எந்த தலைவர்கள் இருந்தாலும் சரி, இது வரைக்கும் அந்த கட்சியின் மீது இப்படி ஒரு அபாண்டமான பல குற்றச்சாட்டுகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் வந்தது கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் எப்ப பிஜேபி தலைவராக பொறுப்பேற்றாரோ அப்பவே பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயர் பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு மாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஆபாசங்களை சொந்த கட்சி ஆபாசங்களே இவர் அள்ளி வெளியே விட்டு இவருக்கு போட்டியா யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கழுத்து விட்டுட்டு வர்றாரு. இப்ப சமீபத்துல நடந்த தேர்தல்ல ஒரு லட்சம் ஓட்டுகளை காணும். எப்படிங்க ஒரு லட்சம் ஓட்டு காணாம போகும்? யாருக்கு அதுல நீங்க பூ சுத்துறீங்க? எவனுக்கு ஓட்டு கிடைக்கல, நான் என் ஓட்டை வேற எவனோ போட்டுட்டான்றானோ அவன் எவனும் வந்து வீதிக்கு போராடல. அப்படி ஒரு கூத்து தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்திருக்குது. ஒரு லட்சம் ஓட்டு காணும்னு. அந்த ஓட்டு எங்க தெரியுமா இருக்கும்? பீகார்ல இல்ல உத்தரப்பிரதேசத்துல இருக்கும் அந்த ஓட்டு. இங்க பிழைக்க வந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து பையன் எங்களுக்கு ஓட்டு இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இவர்கிட்ட. இவர் உடனே வந்து மைக்கு நாலு மைக்கை வர வச்சு இந்த மாதிரி ஒரு லட்சம் ஓட்டுகளை காணும், இது திமுகவினுடைய சதி அப்படின்னு வந்து இவர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம். தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது? தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பு தானே. நீங்க தான் தேர்தல் ஆணையம் நேர்மையா செயல்படுதுன்னு வட இந்தியாவில சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்ப தென்னிந்தியாவில வந்து கேவலமா செயல்படுதா? உனக்கு ஏதாவது பிரச்சனை போ இந்திய தேர்தல் ஆணையத்துல போய் கேளு, தமிழக தேர்தல் ஆணையத்துல போய் கேளு. உடனே அந்த கட்சி தான் காரணம், இந்த கட்சி தான் காரணம். அது எப்படிங்க உறுப்பினர் வந்து எப்படிங்க தூக்குவாங்க? எப்படிங்க வாக்கு வாக்குச்சீட்டை எப்படிங்க மாத்துவாங்க? இல்ல வாக்காளர் பெயர் பட்டியல் எப்படிங்க பெயர் மாத்த முடியும்? இது தேர்தல் ஆணையத்தினுடைய பணி இல்லையா? ஒவ்வொரு தேர்தலும் போதும் ஒரு நூறு ஓட்டு ஒரு இருநூறு ஓட்டு விடுபடுவது என்பது எல்லா தேர்தலுமே நடக்கக்கூடியதுதான். எல்லா தேர்தலுமே அது நடக்கும். ஆனா இந்த தேர்தலில் மட்டும் இவருக்கு வந்து ஒரு லட்சம் ஓட்டுகள் வந்து காணாம போச்சான். எப்படி ஒரு லட்சம் ஓட்டு காணாம போச்சான்? அது எப்படிங்க போவோம்? ஒரு லட்சம் ஓட்டு அது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் தெரியுமா? எத்தனை பேர் போராட்ட காலத்துக்கு வந்திருப்பான் தெரியுமா? இப்படி ஒரு சம்பவம், ஒரு கேவலமான போராட்டம் இதற்கு ஆதரவாக நடந்திருக்கு. எப்படி அண்ணாமலை வந்து ஒரு லட்சம் ஓட்டு ஓட்டுகள் வந்து காணாம போயிடுச்சு, ஒரு லட்சம் பேருடைய பெயரை நீக்கிட்டாங்க அப்படின்னு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அப்படியே போற போக்குல வழக்கம் போல பொய்ய வாரி விசிறிட்டு போயிட்டாரு. அதுக்கு ஒரு கும்பல், பீப்புள் ஃபார் the Annamalai அப்படின்னு ஒரு மூவ்மெண்ட். அந்த மூவ்மெண்டோட கதி என்ன தெரியுமா? இந்த தேர்தலுக்காக அந்த மூவ்மெண்ட் வந்து அங்க இருக்கக்கூடிய கோவை மக்கள், அங்க இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் ஆரம்பிச்சாங்க. அவனுங்க சொல்லிக்கிறது என்ன தெரியுமா? நாங்க வந்து பிஜேபி சார்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் கிடையாது, நாங்க எந்த அமைப்பையும் சார்ந்தவர்களும் கிடையாது, பீப்புள் ஃபார் அண்ணாமலை இதுதான் எங்களுடைய அமைப்பு, நாங்க அண்ணாமலையை வெற்றி பெற வைப்பதற்காக நாங்க வந்து இந்த பிரச்சார பணிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு தான் இன்னைக்கு போராட்ட காலத்துல நின்னு இருக்குது. அந்த அமைப்பு இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாரத் மாதா கி ஜெயன்றான், போராட்டத்தை முடிக்கும் போது பாரத் மாதா கி ஜெயன்றான். இது யாருடைய குரல்? எந்த சங்கிகளுடைய குரல் தெரியுதுங்களா? ஆனா இவன் சொல்லிக்கிறான் நாங்க பிஜேபியும் இல்ல ஆர் எஸ் எஸ் இல்ல, நாங்க பொதுவான மக்கள் அப்படி இவன் சொல்லிக்கிறான். இந்த ஒரு வார்த்தை ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க, இந்த பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்றான்ல, அவனை விட மிகப்பெரிய தேச துரோகி இந்த தேசத்துல எவனுமே இருக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் தன்னை வந்து பாரத நான் தான் இந்த தேசத்திற்கான நிக்கிறவன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் தடவையும் ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருக்கிறானாக்க அவன் தான் மிகப்பெரிய அயோக்கியன் அப்படின்னு நாம முடிவு பண்ணிக்க வேண்டியதான். சரிங்க, இந்த ஒரு லட்சம் ஓட்டை காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கணும்னு சொல்லி போராடணும் எவன் தெரியுமா? அப்படி போராடணும் அத்தனை பேர் கையிலயும் மை இருக்குது. சரி, பொய்யை தான் பரப்புற, அந்த பொய்யையாவது சரியா பரப்பணும்ல, அவதூறு பரப்புற, அந்த அவதூறையாவது சரியா பரப்பணும்ல, இதுல கூடமா கோட்டை விடுவீங்க? அந்த அளவுக்கா தற்குறி நீங்க. இப்ப திரும்ப சொல்ற பாரு, அந்த அளவுக்கா தற்குறி நீங்க. ஒரு போராட்டத்தை ஒழுங்கா நடத்த வக்கு இல்ல, நீ என்ன அப்புறம் விமர்சனம் பண்ண வந்துட்ட? அங்க போராடினவன், கோஷம் பிடிச்சவன், கொடி பிடிச்சவன் அத்தனை பேர் கையிலுமே ஓட்டு போட்ட மை இருக்குது. இவன் வந்து போராடுறான், எங்களுக்கு என்னுடைய வாக்கு காணா போயிடுச்சுன்னு அப்படின்னு போர்டை பிடிச்சிட்டு நிக்கிறான். என்னுடைய வாக்கு பறி போயிடுச்சு, என்னுடைய வாக்கை யாரும் திருடிக்கிட்டாங்க அப்படின்னு இந்த நாய் வந்து போர்டை பிடிச்சிட்டு நிக்குது. ஆனா இது ஓட்டு போட்டுட்டு வந்து நிக்குது. இது தெரியாம இவன் போர்டை பிடிச்சிட்டு நிக்கிறான். அப்ப எவனுக்காக நீ அங்க போராட்டம் பண்ண ஆளை கூட்டிட்டு வந்தீங்க? இது என்ன ஒரு டிராமா, இது என்ன ஒரு நாடகம் இது? ஓட்டு போட்டவன் வந்து என்னோட ஓட்டை காணும், என்னுடைய ஓட்டை காணவில்லை அப்படின்னு போர்டை பிடிச்சு நிக்கிறாங்க. இதை கேலி கூத்தா இல்ல? சிரிக்க மாட்டானுங்க, பைத்தியாருன்னு நினைக்க மாட்டாங்க உங்களெல்லாம். என்ன இது கேவலமான அரசியல் இது? சொல்ற பொய்யாவது ஒழுங்கா சொல்லணும்ல. ஏன்னா நீ பொய் தான் சொல்ற, சரி சொல்லிட்டு போ, அதையாவது ஒழுங்கா சொல்லுன்னா தான் சொல்றோம் நாங்க. போ, அவதூறு தான் பரப்புற, அதையாவது ஒழுங்கா பரப்புறான்னு தான் சொல்றோம். அப்ப எதுக்கு இந்த கேவலமான இது? தன்னுடைய தோல்விக்கான நியாயமான காரணத்தை இப்பயே ரெடி பண்றாரா அண்ணாமலை. இந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறது தான் என்னுடைய தோல்வி காரணம் அப்படின்னு சமாளிக்கணும்ல, அதுக்கான காரணத்தை இப்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அதுக்குதான் இந்த மாதிரி தற்கொலை எல்லாம் கூட கும்பலா நிக்க வச்சு கோஷம் போட வச்சுது. சரி, ஓட்டை காணும், இது நான் ஒரு லட்சம் பேரை நீக்கிறாங்க நாங்களே, அவன் எவனாவது வந்து போராட்ட காலத்துக்கு நின்னாக்க கிடையாது. இப்போ என்னுடைய வாக்கை வேற ஒருத்தவங்க போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து தேர்தல் நடக்கிற அன்னைக்கே பரபரப்பா இருந்துச்சு. அந்த பெண் என்ன பண்ணாங்க, நாற்பத்தி ஒன்பது விதியை பயன்படுத்தி அந்த ஓட்டை அவருடைய ஓட்டை திரும்ப அவர் போட்டிருக்காங்க, அந்த பெண் போட்டிருக்காங்க, அது நியூஸ்ல பதிவாயிருக்கு. இந்த ஒரு லட்சம் பேர் காணோம்னாக்க என்னுடைய வாக்கு எங்கன்னு கேட்டு இவர்கள் அந்த விதியை பயன்படுத்தி ஓட்டு அளித்திருக்கலாம்ல, ஏன் அளிக்கல? அப்ப எவனுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லல, அந்த ஒரு லட்சம் பேர் போராட்ட காலத்துக்கே வரலையே. ஓட்டு போட்டவன் எதுக்கு வந்து என்னோட ஓட்டை காணவில்லைன்னு ஓட்டு போட்டவன் எதுக்கு வந்து இப்ப பேசுறான்? அப்ப இது யாரை அம்பலப்படுத்துவதற்கு, யாரை நியாயப்படுத்துவதற்கு? அப்ப இப்படிப்பட்ட அண்ணாமலைய அப்புறம் விமர்சிக்காம என்ன பண்ண முடியும்? சரி, நீ பொய் மூட்டைன்னு தெரிஞ்சு போச்சு, நீ பொய்காரன்னு தெரிஞ்சு போச்சு, அதையாவது ஒழுங்கா செய்யும் தான் நாங்க சொல்றோம், செய்ய வேணாம்னு சொல்றோம், அதையாவது ஒழுங்கா செய்யும். இந்த இப்ப வந்து கஞ்சா உதயநிதின்னு சொன்ன நியாயமான விமர்சனம், நானே சொல்றேன் நியாயமான விமர்சனம் அது. ஏன்னா போதைப் பொருள் தமிழகத்துல அதிகரிச்சுட்டு வருது.
சமீபத்துல கடந்த ஐந்தாண்டுகள்ல போதைப் பொருள் வளர்ச்சி வந்து அவ்வளவு அதிகமா இருக்குது. சாதாரண கடைக்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவனுடைய கைகளில் கஞ்சா புழங்குது. அப்ப அந்த அளவுக்கு இருக்கும்போது நீ கஞ்சா உதயநிதி நீ விமர்சிக்கிற, அது நியாயமானதுதான். இந்த கஞ்சா அது ஒரு ஒரு விளைவை வந்து இந்த சமூகத்துல ஏற்படுத்தும், அது வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். அப்போவாது இந்த அரசுக்கு சொரணை வந்து அதெல்லாம் தடுக்க பார்க்கும். அதுப்ப உன்னுடைய விமர்சனம் அதுல நியாயமானது. இந்த மாதிரி மக்கள் நலனுக்காக நீ எவ்வளவு நாள் விமர்சிச்சுக்க, விமர்சனங்கள் வரவேற்கப்பட வேண்டியது. ஒரு ஒரு நாட்டுல, ஒரு ஜனநாயக நாட்டுல எதிர்கட்சியினுடைய விமர்சனம் என்பதுதான் ஆளுங்கட்சியை வந்து நெறிப்படுத்தி ஆட்சி நடத்த வைக்கும். அப்ப நீங்க எதிர்கட்சியை மக்கள் நலனுக்காக எவ்வளவு நாள் விமர்சிச்சுக்கன்னு தான் சொல்றோம். இது மாதிரி பொய்யை எதுக்கு பேசிக்கிட்டு தெரியுற? பொய்யா பேசிக்கிட்டு உன்னோட இமேஜ் தானே உடையுது. சொல்லு. இப்போ இப்ப நான் ஏற்கனவே பல முறை சொல்லுவேன், இவன் உண்மையாலுமே ஐபிஎஸ் படிச்சுதான் பாஸ் ஆனானா இல்ல பிட் அடிச்சு பாஸ் ஆனானா இவனுடைய தகுதியை பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி சொல்றது என்ன தெரியுமா காரணம்? இந்த மாதிரி வரிசையா பொய்ய பேசிக்கிட்டே வர்றதுதான். இந்த வாக்காளர் பேர் சேர்க்கையும் வாக்காளர் நீக்கமும் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு. அந்த அமைப்பு உங்களுடைய கால்களில் விழுந்து கிடக்குது. நீங்க வந்து என்ன தோற்கடிக்க சதி, ஒரு லட்சம் ஓக்கு ஓட்டை காணும் அப்படின்னு நீ சொல்ற. அந்த ஓட்டுலாம் பீகார் உத்தரப்பிரதேசக்காரன் தான் இருக்கும். அதனால அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி பொய் பரப்புறதையும் அவதூறு பரப்புறதையும் போலி அவதூறுகளை பரப்புவதையும் அவரை நிறுத்த சொல்லுங்க. அவரை விமர்சிக்கிறத நாங்க விட்டுறோம். ஆரோக்கியமான விமர்சனங்கள் அவரை முன்னெடுத்து வைக்க சொல்லுங்க. நாங்களும் அவரை வரவேற்கிறோங்க. நாங்களும் அவர்கள் கூட சேர்ந்து இந்த ஆளும் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிறோம். அப்ப இத்தகைய செயல்களை எல்லாம் விட்டு விட்டு வெறும் பொய்களாலும் அவதூறு பரப்புவதாலும் தன்னை ஒரு தலைவராக காட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சாருனாக்க இது வட இந்தியா கிடையாது, இது தமிழ்நாடு என்பதை அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் மூலமாக நாங்கள் புரிய வைப்போம் என்பதை பொதுமக்களாகிய நாம் அனைவரும் சேர்ந்து உரக்கச் சொல்வோம். நன்றி.